ஏழு பெண் சிறுமிகளை அம்மனாக தேர்ந்தெடுத்து கொண்டாடுகின்ற திருவிழா பற்றி தெரியுமா? வெள்ளலூர் நாட்டில் பல நூறு வருடத்திற்கு முன்னாடி அக்கா தங்கை வளர்ந்து கொண்டு வருகிறார்கள். அக்காவுக்கு 7 பிள்ளைகள். தங்கைக்கு கல்யாணமாகி குழந்தைகளே இல்லை. குழந்தை இல்லாவிட்டால் என்ன, அக்காவோட குழந்தைய தன்னுடைய குழந்தையாக பார்க்க ஆரம்பிக்கிறாள் தங்கை. அடிக்கடி அக்காவோட குழந்தையை பார்த்து விட்டு வருகிறாள். ஆனால் அக்காவிற்கு இது பிடிக்கவில்லை. தன்னுடைய குழந்தைகளை கண் வைத்து விடுவாள் அப்படி என்று சொல்லிவிட்டு தங்கை வரும்போது எல்லாம் அக்கா தன்னுடைய குழந்தைகளை எங்கேயாவது அனுப்பி வைத்து விடுகிறார். ஒரு நாள் தங்கை ஆசையாக பலகாரம் எல்லாம் செய்துவிட்டு அக்காவுடைய குழந்தையை பார்ப்பதற்காக வருகிறாள். அக்கா தூரத்திலேயே தங்கை வருவதை பார்த்துவிட்டு தன்னுடைய குழந்தைகளை கோழி அடைக்கின்ற கூடைக்குள் ஒவ்வொரு குழந்தையை ஒளித்து வைக்கிறாள். தங்கை வந்து பிள்ளைகள் எங்கே என்று அக்காவிடம் கேட்கிறாள். அதற்கு அக்கா பிள்ளைகள் எல்லாம் வெளியில் போய்விட்டார்கள் அப்படி என்று சொல்கிறாள். ஆனால் அங்கு 7 கூடைகள் இருக்கிறதை தங்கை பார்க்கிறாள். மனம் நொந்து போய் அந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறாள். தங்கை போனதும் அக்கா அந்த கூடைகளை திறந்து பார்க்கிறாள். ஆனால் பிள்ளைகள் எல்லாம் கல்லாக மாறியிருந்தது. அந்த 7 குழந்தைகளும் அம்மன் குளத்து நீர்பட்டு மீண்டும் உயிரோடு வந்ததாக சொல்லப்படுகிறது. தங்கை நொந்து போய் வெள்ளலூர் நாட்டாரிடம் போய் முறையிடுகிறாள். குழந்தை இல்லாத எனக்கு ஊர் பொதுமக்கள் 11 கரைகளில் இருந்து 7 குழந்தைகளை ஒவ்வொரு வருடமும் தேர்ந்தெடுத்து என்கிட்ட விட வேண்டும். அந்த 7 சிறுமிகளும் என் வீட்டிலேயே என் பிள்ளைகளாக வளர வேண்டும் அப்படி என்று சொல்கிறாள். இதை நினைவு கூறும் வகையில்தான் ஒவ்வொரு வருடமும் 7 பெண் சிறுமிகளை அம்மனாக தேர்ந்தெடுத்து திருவிழா ஏழை காத்த அம்மனுக்கு கொண்டாடுகிறார்கள்.